அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். கடும் நெருக்கடியில் திமுக, செக் வைத்த தேசிய மகளிர் ஆணையம், அடிமேல் அடி. இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதல் விஷயம், தமிழகம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தேசம் முழுக்கவும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள நடைபெற்ற அந்த ஒரு கொடூரம், அந்த பெண்மணியினுடைய அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியிட்ட ஒரு விஷயம் பெரிய அளவுக்கு திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கக்கூடிய நிலையில, அந்த குறிப்பிட்ட நபரின் மீது பல்வேறு வழக்குகள் இருந்தும் அவரை நீங்க ஏன் வெளியில விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேசிய மகளிர் ஆணையம் திமுகவுக்கு எதிராக கிடுக்குப்பிடி கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான முழு அறிக்கையும் நாங்கள் பாரத பிரதமர் கிட்ட கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய மகளிர் ஆணையம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கு. இரண்டாவது விஷயம், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த கொடும் துயரத்தினுடைய அந்த சூடு தணிவதற்குள்ள சின்ன சேலம் பகுதியில் ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு கொடூரம் ஏற்பட்டிருக்கு. அது சம்பந்தமா எக்கச்சக்கமான கட்சிகள் இப்ப போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது. திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு நெருக்கடிக்குள்ள திமுகவை தள்ளி இருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட கொடும் துயரம் திமுகவுக்கு எதிராக மெல்ல மெல்ல திரும்பிட்டு இருக்கு. குறிப்பா சொல்ல போனா பாதிக்கப்பட்ட அந்த பெண் அந்த நபரை வந்து கை காட்டுறாங்க. அந்த ஞானசேகரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் திமுகவில் அமைச்சர்களோடு இல்ல முக்கியமான தலைவர்களோடு எடுத்திருக்கக்கூடிய புகைப்படம் வெளியானது. பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த புகைப்படத்தை வெளியிட்டு இவர் முழுக்க முழுக்க திமுகவை சார்ந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட வெளிச்சமா காட்டியிருந்தார். இந்த இடத்துல குற்றவாளிகள் யாரா இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும் கட்சி பாகுபாடின்றி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை கொடுத்தே தீர வேண்டும். அதுக்கு அடுத்த மறுநாள் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த நபர் ஞானசேகரனுக்கு காலில் ஒரு கட்டு, கையில ஒரு கட்டு போட்டு அவனை தலையை வந்து குனிஞ்சிட்டு இருக்கக்கூடிய வகையில் ஒரு புகைப்படம் வெளியானது. அதுக்கு மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா காலில் இருக்கக்கூடிய கட்டு மட்டும் தான் இருக்கு, கையில் இருக்கக்கூடிய கட்டு கிடையாது. என்னையா இது டிராமா பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க அந்த நபருக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களையும் ஆளும் வர்க்கத்துக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களையும் சமூக வலைதளங்கள்ல வச்சாங்க. அதற்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் எங்க நடக்குதுன்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண் சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆர் காப்பி வெளியானது. அந்த பெண் யார், அவங்களுக்கு என்ன ஆச்சு, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த டேட்டாவும் வந்து வெளியானது. இது மிகப்பெரிய அளவுக்கு திமுகவுக்கு எதிராக திரும்பியது. உயர்நீதிமன்றம் கூட காவல்துறைக்கு இந்த கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சாங்க. பாதிக்கப்பட்ட பெண் சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆர் எப்படி வெளியே போச்சு, உங்களை மீறி எப்படி வெளியே போகும் அப்படின்னு சொல்லிட்டு கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கக்கூடிய சூழல்ல தேசிய மகளிர் ஆணையம் 2 நாட்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள், பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல நேரடியாக விசாரணை மேற்கொண்டாங்க. விசாரணையினுடைய முடிவுல ரீசெண்டா ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த நபர் ஞானசேகரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபரின் மீது ஏறத்தாழ 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கக்கூடிய சூழல்ல எப்படி அவனை நீங்க வெளியில விட்டீங்க, அவனை கண்காணிப்பு வளையத்துக்குள்ள நீங்க வச்சிருக்கணுமா இல்லையா, அதுவும் ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள போயிட்டு ஒரு பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்றான் அப்படின்னா அவனுக்கு பேக் போனா யார் இருக்காங்க, அந்த சார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் யார், அவனுக்கு யார் இவ்வளவு பெரிய தைரியத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கிடுக்குப்பிடி கேள்விகள் காவல்துறைக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் கிடுக்குப்பிடி கேள்விகளை முன் வச்சிருக்காங்க தேசிய மகளிர் ஆணையம். இது மட்டும் இல்லாம இது சம்பந்தமா முழு அறிக்கையும் நாங்க பாரத பிரதமர் அவங்க கிட்ட கொண்டு போக போறோம். கண்டிப்பா இந்த விஷயத்துல பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைத்தே தீர வேண்டும். அந்த நபருக்கு சரியான தண்டனையை நாங்க வாங்கி கொடுக்காம ஓய மாட்டோம். அது மட்டும் இல்லாம இதுக்கு முழு காரணமா இருக்கக்கூடிய அந்த நபர், அந்த நபரின் பின்புலமா இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்களோ ஒருத்தரை கூட நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க தேசிய மகளிர் ஆணையம். இதில் மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே எஃப்ஐஆர் காப்பி வெளியானது. அந்த நபர் திமுகவை சார்ந்தவர். அது மட்டும் இல்லாம பல்வேறு விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இதனுடைய தொடர்ச்சியா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னச்சேலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில, அந்த பகுதிக்கு உட்பட்ட கிராமத்துல 24 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு கொடும் துயரம் வந்து ஏற்பட்டிருக்கு. சரியா அந்த பெண் 26ஆம் தேதி கொல்லப்பட்டிருக்காங்க, மிகப்பெரிய சித்திரவாதியை அனுபவித்து. குறிப்பா சொல்ல போனா அந்த பெண் அதே பகுதியை சார்ந்த ஒரு நபரை காதல் திருமணம் செஞ்சிருக்காங்க. கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு அந்த கணவர், அவருடைய கணவர் மின்சாரம் தாக்கி எதிர்பாராத விதமா உயிரிழந்து போயிடுறாரு. அவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கு. அந்த பெண் குழந்தைகளை காப்பாற்றுவதற்காகவும் அவங்களுடைய அந்த பிரச்சனைகள் வறுமைகளை போக்கிக் கொள்வதற்காகவும் வந்து பாத்தீங்கன்னா மாடு வைத்து பால் கறந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா 26ஆம் தேதி அவங்க ஊருக்கு போயிட்டு அங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. சரியா டிசம்பர் 26ஆம் தேதி. அதற்கு பிறகு ஈவினிங்ல வந்து பாத்தீங்கன்னா பால் கொண்டு போயிட்டு அந்த கூட்டுறவு சொசைட்டில வந்து ஊற்றுவதற்காக போயிருக்காங்க. போனவங்க வரல. மறுநாள் வெள்ளிக்கிழமை அந்த பெண்ணினுடைய பக்கத்து வீட்டுக்காரர் போயிட்டு அதை போகும்போது அவருடைய அந்த நிலத்தை போய் பார்க்க போகும்போது அந்த பெண்ணினுடைய உள்ளாடைகள், அந்த பெண்ணினுடைய செருப்பு, அந்த பால் கொண்டு போற பக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சிதறி காணப்படுது. அதற்கு பிறகு போய் பார்க்கும்போது அந்த பெண் வன்கொடுமை செய்யப்பட்டு பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமான முறையில வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. சரியா இந்த சம்பவம் நடந்து 7 நாட்கள் ஆகியும் இன்ன வரைக்கும் சம்பந்தப்பட்ட நபர்களை உறுதியா வந்து கைது செய்யல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அன்புமணி ராமதாஸ் அவருடைய மனைவி அவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது நாடா இல்லை இது சுடுகாடா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா வந்து அன்புமணி அவர்களும் திமுகவுக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கியிருக்காரு. குறிப்பா சொல்ல போனா இந்த ஒரு பெரும் துயரம் ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள நடந்த விஷயம் காட்டு தீயா திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கக்கூடிய சூழல்ல அதனுடைய அந்த சூடு தணிவதற்குள்ள மறுபடியும் சின்ன சேலம் பகுதியில் ஒரு பெண்ணுக்கு, அதுவும் கணவனை இழந்த ஒரு பெண்ணுக்கு, 2 பெண் குழந்தையினுடைய தாய்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கொடூரம் மிகப்பெரிய அளவுக்கு தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வட மாநிலங்கள்லயோ இல்லை நான் அந்த என்ன சொல்றது உத்தரப்பிரதேசம் அது போன்ற மாநிலங்களில் நடந்திருந்தா இந்நேரத்துக்கும் எல்லா போராளிகளும் ஒன்று கூடி போராட்டம் பண்ணியிருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய சந்து பொந்துக்கெல்லாம் ஒவ்வொரு போராளிகளும் ஓடி வந்து ஐயையோ ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு கத்திருப்பாங்க. பட் இது தமிழகத்தில் நடந்ததுனால யாருமே வாய் திறக்காம மௌனமா இருந்துட்டு இருக்காங்க. அந்த பெண்ணினுடைய அந்த குழந்தைகளினுடைய முகத்திற்காக கூட ஒருத்தர் கூட குரல் கொடுக்காம இருக்காங்க. ஒரு சில கட்சிகள் தவிர யாரும் குரல் கொடுக்காம இருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்றத கூட பார்த்தீங்கன்னா பார்க்காம இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு நீதி கேட்டு யாரும் ஒருத்தர் கூட கொடியை தூக்கி போராட கிடையாது. இந்த இரண்டு விஷயங்களும் இப்ப திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து கொடுத்திருக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை வந்து வாங்கி கொடுத்திருக்கு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.